விருதுநகரில் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் சட்டசபையில் நூற்று பத்து விதியின் கீழ் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக ஆக்குவேன் என்று அறிவித்தார். அதை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் எனவும், அகவிலையுடன் கூடிய ஓய்வூதிய மற்றும் முறையான குடும்ப ஓய்வூதியத்தை அறிவித்திட வேண்டும். மேலும் பணி ஓய்வு பெறுகின்ற பொழுது பணிக்கொடையாக ஊழியர்களுக்கு பத்து லட்சம், உதவியாளருக்கு ஐந்து லட்சம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடு, வழங்கிடு. கால முறை ஊதியம் வழங்கிடு, வழங்கிடு. குறைந்தபட்ச ஊதியம் மாதம் பதினெட்டாயிரம் வழங்கிடு. அங்கன்வாடி ஊழியர்கள், அங்கன்வாடி உதவியாளர்கள், ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு உதவி தொகையாக போராட்டத்திலிருந்து செல்ல மாட்டோம். வெல்லும் வரை கோரிக்கைகள், போராட்டத்தை தொடருவோம்.